Athayi Arabic College warmly welcome our Chief Dignity, Mr. Peer Muhammad Sir and Panel Media Sir. Glad welcome to our Athayi Arabic College.
It's a perfect time to hear the golden words from our chief dignity, Mr. Peer Muhammad sir. He is a மாவட்ட துணைத் தலைவர் மற்றும் மாநில பொதுக்குழு உறுப்பினர், Theni district of Indian Union Muslim League, to give a speech.
الحمد لله، الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا وسندنا مولانا محمدا عبده ورسوله. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وما خلقت الجن إنسانا إلا ليعبدون. قال تعالى بسم الله الرحمن الرحيم. كنتم خير أمة أخرجت للناس تعملون بالمعروف تنهون عن المنكر تؤمنون بالله. أو كما قال عليه الصلاة والسلام. قال رسول الله صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات. صدق الله العظيم صدق رسوله الكريم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا شفيعنا حبيبنا نبينا مولانا محمد وبارك وسلم عليه. نحمده ونصلي على رسول الكريم أما بعد. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மார்பெரும் கிருபையை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஒரு பொன்னான வாய்ப்பை இந்த வாழ்க்கையில், இந்த உலக வாழ்க்கையில் அமைத்து கொடுத்திருக்கின்றான். இது அல்லாஹ்வுக்கு நம்ம எவ்வளோ நன்றி சொன்னாலும் கம்மி தான், எவ்வளோ நன்றி சொன்னாலும் கம்மி தான். மார்க்க கல்வி கிடைக்கிறது வாய்ப்பு இருக்கே, இது எல்லாத்துக்கும் அல்லாஹ் தஆலா கொடுக்கறது இல்லை.
எத்தனையோ பேர் ஆசைப்படுவாங்க, விருப்பப்படுவாங்க. ஆனாலும் அல்லா தஆலா வாய்ப்புகள் கொடுக்கறது இல்லை. அல்லா தஆலா நமக்கு அந்த வாய்ப்பு கொடுத்துருக்கான். மார்க்க கல்வின்ற ஒரு பெரிய பெரிய விஷயம். இந்த உலக கல்வி இருக்குது, இல்லாமல் இருக்குது. உலக கல்வி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உலக வாழ்க்கை கடந்து போயிடும். ஆனால் அந்த மார்க்கத்துடைய கல்வி, மார்க்கத்துடைய ஞானம், இல்மு, தீன் இருக்கே, இதுதான் ஒரு மனிதனை இரண்டு உலகத்திலையும், இந்த உலக வாழ்க்கையிலையும் சரி மர்மையிலையும் சரி ஈடேற்றம் தரக்கூடியதாக இருக்குது. அப்பேற்பட்ட ஒரு வாய்ப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்துருக்கான். அது எப்பேற்பட்ட கல்வி நிறுவனத்தில் அல்ஹம்துலில்லாஹ் இந்த கம்பம் மாநகரில் கம்பத்துக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு கல்வி ஸ்தாபனமாக தான் அல்லாஹ் தஆலா இதை ஆக்கி வச்சுருக்கான். நம்ம அதாயி கல்வி குழுமத்தில் நம்ம கம்பத்தில் இந்த கிளையை ஆரம்பத்தில் நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். கிட்டத்தட்ட 7-8 வருஷம் கம்பம்னா, ஆமாம் 7-8 வருஷமாக நானும் ஒவ்வொரு நிகழ்வும் பார்த்துக்கிட்டு தான் வர்றேன் அதாயி கல்வி குழுமத்தில். அப்புறம் இந்த மௌலானா மேலே கொஞ்சம் போராமையும் இருக்கும். உண்மைதான், மௌலானா மேலே பெரிய போராமையும் இருக்குது. இப்போ எந்த அளவுக்குன்னா எல்லா துறைகள்லையும் எல்லாம் சிறந்த விளங்க வச்சிட்ருக்கான். இறைவசனம் இருக்குல்ல, ஹமா ஹத்துல் ஜின்ன இன்சன்னா இலாலி ஆபதும், நான் ஜின் வர்க்கத்தையும் மனித வர்க்கத்தையும் என்னோட இபாதத்துக்காக வேண்டி படைச்சிருக்கேன் நல்லா சொல்கிறான். உலமாக்கள் சொல்கிறாங்க தஃசீரில் என்ன வருதுன்னா, இபாதத்துனா என்ன? வெறும் இந்த தொழுகை, நம்முடைய தஸ்பியாத்து, நம்முடைய திலாவத்து, நம்முடைய அமல்கள் மட்டும் இல்லை, நம்முடைய 24 மணி நேர வாழ்க்கையிலையும் அந்த அல்லாஹுடைய கட்டளை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிமுறைகள் இருக்குன்னு. எந்தெந்த அமலில் இந்த விஷயங்கள் இருக்கோ அது இபாதத்தாக இருக்கும். உதாரணத்துக்கு எச்சி துப்புறது இருக்குல்ல, சாதாரண துப்பிட்டு போயிடுவாங்க. ஆனால் நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு? வலது பக்கம் துக்கம் வேணாம், இடது பக்கம் துக்கன்னு பாதைகளில் உட்கார இடத்துல பிறர் துன்புற மாதிரி ஐயரை வர மாதிரி துப்பக்கூடாது. இது போல் பல விஷயங்கள் நம்ம சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஒவ்வொரு விஷயத்துக்கும் வழிகாட்டப்பட்ட ஒரு தூய்மையான மார்க்கம் தான் நம்ம இஸ்லாமிய மார்க்கம். இதில் ஜனாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நமக்கு தாயின் மடியிலிருந்து கபருடைய மடி வரைக்கும் வழிகாட்டிட்டு போயிட்டாங்க. நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குன்னு, எப்படி அமைச்சிக்கிறேன்னு எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரினா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தீன், இந்த மார்க்கம் இருக்கே, யார் யாருக்கு எப்படிப்பட்ட தீன், அரசராக இருக்கார் அவர் எப்படி இருக்கேன்னு, ஒருத்தர் என்ன இருக்கார் சாதாரண பிரஜையாக இருக்கார் அவர் எப்படி இருக்கேன்னு, ஆட்சியாளராக இருக்கார் அவர் எப்படி இருக்கேன்னு, அடிமையாக இருக்கார் அவர் எப்படி இருக்கேன்னு, முதலாளிக்கு உண்டான தீன் என்ன, வேலை செய்கிறவருக்கு உண்டான தீன் என்ன, இது போல் எல்லா விஷயத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. கியாமத்து நாள் வரைக்கும் எந்த ஒரு விஷயமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதல் இல்லாமல் இல்லை. அதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 23 ஆண்டுகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உழைப்புடைய அந்த தியாகத்துடைய வர்க்கத்தை கியாமத்து நாள் வரைக்கும் ஹயாத்தாக்கிட்டு போயிட்டான். நபிமார்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. 950 ஆண்டு உழைப்பு செஞ்ச நபி இருக்காங்க, 1000 ஆண்டு உழைப்பு செஞ்ச நபிகள் இருக்காங்க, 300 ஆண்டுகள் உழைப்பு செஞ்ச நபிகள் இருக்காங்க. அந்த நபிமார்கள் போன சிறிது காலத்தில் இந்த மார்க்கமும் போயிடும்.
ஆனால் 23 ஆண்டுகள் தொடர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? உழைப்பு செஞ்சாங்க, தியாகங்கள் கொடுத்தாங்க. அதோடைய பர்க்கத்து என்னாச்சு? கியாமத்துடைய கடைசி நாள் வரைக்கும் இந்த மார்க்கம் நிலைத்திருக்கும், இந்த மார்க்கம் நிலைத்திருக்கும். அதுக்கு யார் துணைகளாக இருப்பாங்க, உறுதுணைகளாக இருப்பாங்கன்னா நம்மளை போல் ஆலிம்கள் தான், உங்களை போலவர் தான். இப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு உங்களுக்கு எவ்வளோ பெரிய சிறந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்கன்னா, நிறையா மதரசாக்கள் போயிருக்கோம், ஆண்டு விழாக்கள் போயிருக்கோம், எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனால் அதுக்காண்டி தாழ்த்தி பேசலை. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி இந்த சமுதாயத்துக்கு தேவையான கட்டமைப்பு இந்த மதரசாவில் இருக்கும். அதான் சொல்லுவாங்களே, அல்லாஹ் கொடுத்த நேமத்துகளுக்கு அருட்கொடைகளுக்கு நம்ம நன்றி செலுத்தினா அல்லாஹ் என்ன செய்வான்? நம்மளோட அருட்கொடைகளில் அதிகரித்து கொடுப்பான், அதிகரித்து கொடுப்பான். அப்போ தினசரி நீங்கள் 2 இல்லை 20 ரக்காத்து தொழுது அல்லாஹ்ட்ட நன்றி செலுத்தினாலும் கம்மி தான், நன்றி செலுத்தினாலும் கம்மி தான். சமீபத்த நிகழ்வு பிடிஆர் காலனியில் நாங்கள் மரம் நட்டுட்டு இருப்போம். ஆரம்பத்தில் ஒரு மரம் நட்டுவோம், அப்படியே விட்டுருவோம்னு வைங்களேன். ஆனால் அதாயி கல்வி குழுமத்துலேருந்து நீங்கள் மரம் நட்டீங்க, அதுக்கடுத்து பராமரிப்புக்கு ஒரு தடவை வந்தீங்க, பராமரிப்பு ஒரு தடவை வந்தீங்க. அப்போ தான் தோணுச்சு, நம்ம தூண்டி விட்டு போயிடும். ஆனால் அதுக்கடுத்து அதை ஃபாலோ பண்ணுறது, அதை பாதுகாக்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அதுபோல் சமீபத்தில் அதாயி குழுமத்து போன வாரம் வந்திருக்கும் போது ஒரு பத்திரிக்கை, நம்ம தேவர் சமுதாயத்துடைய ஒரு கல்யாண பத்திரிகையில் நம்ம மதரசாவுடைய பேர் எதில் இருக்குது? அந்த பத்திரிகையில் இருக்குது, பத்திரிகையில். அப்போ அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கிடைக்கப்பட்ட அங்கீகாரம் இது. நமக்கு, நம்ம மதரசாவுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கிடைக்கப்பட்ட அங்கீகாரம் இது. இந்த அங்கீகாரத்தை என்னது தக்க வைத்துக் கொள்வது, பாதுகாப்பது நம்முடைய கடமை. இது நம்முடைய கடமை. எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? எல்லா விஷயங்களையும் அன்றைக்கி அமைச்சர் வந்திருந்தார். அந்த நம்ம வந்திருந்தோம்ல, ஒரு 10-15 நாளைக்கு முந்தைய ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. அதில் தமிழ் தாய் வாழ்த்து பாடினது யார்? மதரசாக்களுக்கும் ஏன்னா தேசத்துக்கும் மதரசாக்களுக்கும் நாட்டுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைங்கிறாங்க. ஆனால் ஆரம்ப காலத்திலேருந்தே இந்தியா தேச அமைப்பு கட்டமைக்கப்பட்டதே ஆலிம்களால் தான். சுதந்திரம் அடைஞ்சது ஆலிம்களால் தான். இன்றைக்கி வரலாற்றை திரிக்கலாம், வரலாற்றை மாற்றலாம். ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் என்ன எல்லாம் மாற்ற போகிறதில்லை. ஆலிம்களால் தான் கட்டமைக்கப்பட்ட நாடு இந்த இந்திய திருநாடு. அப்போ அல்லாஹ் நமக்கு அந்த ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கோம். அந்த வாய்ப்பை நம்ம சிறந்த முறையில் பயன்படுத்தணும். நபிகளாயம் சலாசனம் இருக்காங்களே, அளவாக பேசினாங்க. ஆனால் தன்னுடைய நற்குணங்களை வச்சு என்ன செஞ்சாங்க? மக்கள் வந்து மார்க்கத்தின் பக்கம் வந்துக்கிட்டே இருந்தாங்க. ஒரு பெண்மணி குப்பை கொட்டுற பெண்மணி குப்பை கொட்டிகிட்டே இருக்குது. நம்ம அதிகமாக கேள்விப்பட்டிருக்கோம். இதில் கவனிக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, ஒரு நாள் குப்பை கொட்டலை, ரெண்டு நாள் கொட்டலை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேடி போகிறாங்க, தேடி போகிறாங்க. அப்போ அந்த பெண்மணி சொன்ன வார்த்தைகள் இருக்கே, உருது கிதாபில் அழகிய அழகிய முறையில் உருது கிதாபில் எழுதப்பட்டிருக்கு. என்ன சொல்லுது? ஜோ ஜோ ஆத்மி ரோசானா முஜே கூடா கற்கட் தே தே, எந்த நபர்கள் எனக்கு தினசரி குப்பைகள் கொடுத்துருந்தாங்களோ அவங்க கூட என்னை விசாரிக்கலையே.
அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளோ அழகிய நற்குணங்களாக இருந்திருக்கு, எவ்வளோ நல்ல குணமாக இருக்கு. ஒரு பெண்மணி நிற்கிறாங்க, சாமான்களோடு நிற்கிறாங்க. நபிகள் நாயகம் போகிறாங்க, என்னம்மா நிற்கிறேன், நான் அங்கே போகணும், சரி ஒரு கூலியை தேடிட்டு இருக்கேன், ஏம்மா அதை நான் தூக்கிக்கலாமாங்கிறாங்க. தூக்கிக்கிறாங்க. நபிசாம் போயிட்டே இருக்காங்க. அந்த பெண்மணியும் சொல்லிக்கிட்டே வருது. தான் ஊரை விட்டு போகிற காரணத்தை சொல்லுது. அந்த மொத்த காரணம், மொத்த பழி சொல்ல யார் மேலே சொல்லுது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலே தான் சொல்லுது. ஆனால் இடையில் ஒரு தடவை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறிக்கலை. நீ என்னம்மா சொல்லிட்டு இருக்க, அவரை நீ பார்த்துருக்கியா, உனக்கு தெரியுமா, நீ பார்க்காம எப்படி பேசலாம் வைக்கலாம். இப்போ நம்ம பெற்றோர்கள் நம்மளை ஒன்று சொல்கிறாங்க, நீ என்ன செய்வோம்? நம்ம என்ன செய்வோம்? விட்டுருவோமா? எப்படி என்னை பார்த்து நீ சொல்லலாம், எப்படி நீங்கள் என்னை பார்த்து சொல்லலாம், என்னை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? இப்போ கூட படிக்கிற மாணவர்கள் இருக்காங்க, இவங்க ஏதாவது சொல்லிட்டா என்ன செய்வோம்? ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் முழு அந்த பாதை, பல மணி நேரம் கடக்கக்கூடிய அந்த பாதை, அந்த வெயில் நேரத்தில் அந்த சுடு மணலில் நபிகளாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பொதி சுமந்து போயிட்டுருக்காங்க. அந்த பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி தான் தப்பாக பேசிகிட்டு இருக்கு. ஆனால் ஒரு தடவை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறித்து பேசலை, அது தடுத்தும் பேசலை. எல்லா விஷயத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்வாங்கிட்டாங்க. எந்த அளவுக்கு உள்வாங்கிட்டாங்கன்னா, அந்த பெண்ணு போய் சேரக்கூடிய இடமும் வந்துருச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய எல்லா அந்த பொருட்கள் இறக்கி வச்சுட்டாங்க. இறக்கி வச்சுட்டு கூலி விஷயம் கேட்குறாங்க, வேணாங்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்புகிறாங்க. என்ன செய்கிறாங்க? அப்போ கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் கொடுக்கல. அந்த பெண்மணி கூப்பிடுறாங்க, இவ்வளோ நல்லா பையனாக இருக்கேப்பா, யார் பெற்ற பிள்ளை நீ, நல்லா குணமாக இருக்கும் உங்களுக்கு, அப்படி இருக்கு, நான் அவருக்கு அறிவுரை சொல்கிறேன், நீங்கள் அந்த முகமது கிட்டே போயிடாதீங்க, நவுசுபில்லா, அவன் பேச்சை கேட்டுறாதீங்கிற மாதிரி அறிவுரை சொல்லுது. சொல்லி முடிச்சுட்டு பேரை கேட்குது. அப்போ தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உருதுல ஒரு அழகிய நாத்து, இது உருதுவில் அழகிய ஒரு நாத்து இருக்கும். ஒரு 9 நிமிஷம் அந்த நாத்து இருக்கும், நாத் ஷெரீஃப் இருக்கும். அந்த நாத் ஷெரீஃப் வந்து கேட்கும்போது கண்ணிலேருந்து தண்ணி வராமல் இருக்காது, கண்ணிலேருந்து தண்ணி வராமல் இருக்கும். அவ்வளோ சிறந்த முறையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நாத் ஷெரீஃபில் சொல்கிறாங்க. அந்த உணர்வுகள் தான் சொல்ல முடியும். என்ன சொல்கிறாங்க? நபிகள் நாயகம் சொல்கிறாங்க, நான் முஹம்மது பின் அப்துல்லாங்கிறாங்க. அந்த பெண் அழுகிறாங்க, அழுகிறாங்க, அழுகிறாங்க. அழுது அந்த பெண் சொன்ன வார்த்தை அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு ரசூல். இந்த நற்குணங்கள் தான் இன்றைக்கி நம்மிடத்தில் இல்லாமல் இருக்கு. நம்மிடத்துலனா பொதுவான நம்ம இஸ்லாமிய சமுதாயத்தில் இல்லாமல் இருக்கிற ஒரு காரணத்தினால தான் இன்றைக்கி மக்கள் என்ன செய்கிறாங்க, நம்மளை பார்த்தா ஒதுங்குறாங்க, வெறுக்கிறாங்க. இதெல்லாம் களையிறதுக்கு என்ன காரணம்? இன்றைக்கி நாம் இந்த செய்யக்கூடிய இந்த செயல்கள் தான், நம்முடைய இந்த செயல்கள் தான், நம்முடைய இந்த செயல்கள் தான். அதுக்குள்ள O Muslims, you are the best nation who has been chosen for guidance of other nation. நம்ம எதுக்காண்டி படைக்கப்பட்டிருக்கோம், எதுக்காண்டி அனுப்பப்பட்டிருக்கோம்? பிறருடைய நலவுக்காண்டி தான் நம்ம படைக்கப்பட்டிருக்கோம், பிறர் நலவுக்காண்டி நம்ம அனுப்பப்பட்டிருக்கோம். அப்போ அல்ஹம்துலில்லாஹ், அன்பான மாணவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியம், பெரிய கிருபை கொடுத்துருக்கான். ஒரு நல்ல உஸ்தாதை கொடுத்துருக்கான், நல்ல ஒரு முதல்வரை கொடுத்துருக்கான்.
ஹசரத்துடைய வயசு சின்ன வயசு தான், எங்களை காட்டிலும் ரொம்ப சின்ன வயசு. இவங்க இவ்வளோ முயற்சி பண்ணி செஞ்சிட்ருக்காங்க. எங்கே பார்த்தாலும் அதாயி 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 வந்துக்கிட்டே இருக்கு. இந்த அதாயி மதரசா வரும்போது ஒரு மஷராலாம் நடந்துச்சு ஆரம்பத்தில். இந்த மதரசா கட்டும்போது எதுக்குங்க இதெல்லாம் மறுபடியும் கம்பத்துக்கு வர்றீங்கன்னு கொண்டு வரீங்கன்னு தான் சொன்னாலும் நான் ஒரு ஆள் என்ன வேணாமுங்க, போதும், இருக்கிறதே போதும். உம்மத்து பல பிரச்சனைகளை சிக்கிட்டு இருக்கு, அவன் ஒன்று இவன் ஒன்று அப்படின்னு இப்படின்னு போயிட்டுருக்காங்க, இது தேவையான்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த வார்த்தைக்கு எனக்கு வெக்கப்படுறேன், நான் பகிரங்கமாக தான் சொல்கிறேன். அந்த சிந்தனை அந்த வார்த்தைக்கு வெக்கப்படுறேன். அது மாற்றினது எது? நம்முடைய இந்த மதரசாவுடைய செயல்பாடுகள் தான். அதை என்ன செய்யணும், அல்லா தஆலா நம்ம கொடுத்துருக்க ஒரு பெரிய வாய்ப்பாக நினச்சி நம்ம என்ன செய்யணும், நம்ம உஸ்தாத் சொல்லக்கூடிய விஷயங்களை அப்படியே கடைபிடிக்கணும். ரெண்டாவது, நாம் படிக்கக்கூடிய இந்த பட்டங்கள் இருக்கே, விஓ எக்ஸாம் ட்ரைனிங் இருக்குது, இல்லை பிஏ விஷயங்கள், டிகிரி, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கே, இது எதுக்காண்டி படிக்கிறோம்னா நம்முடைய வாழ்வாதாரத்துக்கு வேண்டி படிக்கலை. ஏன்னா நம்ம உணவளிக்கக்கூடிய யார்? அல்லாஹ் நிர்ணயிச்சிட்டான். நமக்கு இதுதான் கொடுப்பேன், இவ்வளோ தான் கொடுப்பேன், நல்லா நிர்ணயிச்சிட்டான். அதில் எந்த மாற்றம் நிகழ போகிறது இல்லை, யாரும் மாற்ற போகிறது இல்லை. ஆனால் சோர்களே, நாம் இந்த டிகிரி படிக்கக்கூடிய நோக்கம் நாம் ஆலிமாகிறது இல்லை உலக கல்விகளில் சிறந்து விளங்குறது இருக்கே, இந்த சமுதாயத்துடைய வழிகாட்டுதலுக்கு தான், பிறருடைய நலவுக்காண்டி தான் நம்ம படிக்கக்கூடியவங்களா இருக்கும். அது மனசில் என்ன செய்யணும், நினச்சி வைக்கணும். இப்போ கேரளாவில் பார்த்தா ஏபி உஸ்தாத் அவர்களுடைய மதரசாக்கள் இருக்குது. நேயமச நானும் போயிருக்கேன். அவங்க மகனார் அப்துல் ஹக்கீம் ஹசரத்துடைய தாமது பிரகாத்துடைய தொடர்புலையும் இருக்கேன். ஹசரத் அவங்க பெரிய ஒரு தொலைதூர நோக்க திட்டத்தோடு போயிட்டுருக்காங்க. அதுபோல் தமிழ்நாட்டில் வரணும்னு சொல்லி ஒரு ஆசை இருந்துச்சு. ஆனால் அந்த மதரசாவில் இல்லாத சில விஷயங்கள் வந்து நிர்மலந்த நம்முடைய இந்த மதரசாக்களில் இருக்குது. அப்படி இந்த மதரசாக்களில் இருக்குது. அதிகமாக அதாயின்னு சொல்லி வந்தாலும் ஃபேஸ்புக்கு மற்ற சோஷியல் மீடியாவில் தேடி பார்ப்பேன், மற்ற மதரசாக்கள் என்னென்ன செயல்பாடுகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தா எல்லாமே கட்டமைக்கப்பட்ட ஒரு சரியான, அதாவது அல்லாஹ்வுடைய உதவி இல்லாமல் இந்த விஷயங்கள் செய்ய முடியாது. அதுக்கு ஒரே உதாரணம் என்ன, அந்த 160 ஆலிமாக்களுக்கு கொடுக்கப்பட்ட பட்டம், 160 ஆலிமாக்களுக்கு கொடுக்கப்பட்ட பட்டமளிப்பு விழா எவ்வளோ சிறந்ததாக இருந்துச்சு. எப்படி ஒரு ஏற்பாடு, வெளியில் ஒரு சத்தம் இல்லை, உள்ள 5000 மக்கள் இருக்காங்க, சாப்பாடு வேலை நடந்துகிட்டு இருக்கு, வெளியில் பெட்ரோல் பங்க்கில் சத்தம் இல்லைங்க. நீ ஒன்றும் இல்லை, 500 மக்களோட இடத்துல கூட்டி வச்சுட்டு பாருங்கள் எவ்வளோ சத்தம் வரும்னு சொல்லிட்டு. பின் ட்ராப் சைலண்ட்டு மக்கள் அதே போல் தான். ஜின்னா ஹாஜார் கூப்பிட்டுருந்தாங்க, ஆலோசனைக்கு போயிருந்தோம். ஒரு வாரத்துக்கு முந்தி போயிருந்தோம், நான் அண்ணன் இலியாஸ் பைலா போயிருந்தோம். அப்போ ஜின்னா ஹாஜார்ட்ட தான் கேட்டேன், ஹாஜா ஒரு மாணவிக்கு ஒரு நிமிஷம்னாலும் 160 மாணவிகளுக்கு 3 மணி நேரம் ஆயிருமே, எப்படி சமாளிக்க போகிறீங்க கேட்டதுக்கு. அவர் சொன்னார், மாஷா அல்லாஹ் பாருங்கள் நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. அவர் சொன்னாங்க, எங்கள் அல்லாம் ஹசரத்து எல்லாம் ஏற்பாடு பண்ணி வாங்க, அந்த நிகழ்ச்சியில் வந்து உங்களுக்கு புரியும்டாங்க. அதே போல் தான் கண்ணார பார்த்தோம், பெண்களுடைய பர்தா விஷயங்களில் குறைபாடுகள் இல்லை.
ஆண் மாணவர்களும் இருக்காங்க, பெண்களும் இருக்காங்க. அந்த சாப்பாடு விஷயம் நேர்த்தியாக நீங்கள் எடுத்து செஞ்சீங்க. ஹசரத்தை பார்த்தேன் நான். ஹசரத் வந்து அந்த சாப்பாடு எடுத்து வைக்கிற இடத்துல இருந்து அதை செய் இதை செய் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. தாரிக் ஹசரத்தை நாங்கள் பார்த்தேன். அப்போல அல்ஹம்துலில்லாஹ் பெரிய ஒரு அல்லாஹ்வுடைய கிருபை தான் நீங்கள் இந்த மதரசால மாணவர்களாக இருக்கிறது. இதுக்கு நீங்கள் அல்லாஹ்வுக்கு அதிகமாக நன்றிகள் செலுத்தணும். மேலும் நம்முடைய இந்த பணிகளை அதிகப்படியாக நல்லபடியாக சிறப்பாக கொண்டு போகணும். அல்லா தாலா சிறந்த உஸ்தாதுகளெல்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்கான். நம்ம ஹசரத் இருக்கட்டும் சரி, அசாருதீன் ஹசரத் இருக்கட்டும் சரி, சிறந்த உஸ்தாதுகளாக கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய கவலை என்ன தெரியுமா? என் வீட்டு, என் மனைவி, என் மக்களை பற்றி இல்லை, உங்களை பற்றி தான் எப்பயும் கவலை, உங்களை பற்றி தான் பேசு. அது உங்களை எப்போ பேசினாலும் சரி, மாணவர்களுடைய விஷயம், மாணவர்கள் மாணவர்கள் மாணவர்கள்னு சொல்லிட்டு உங்களுடைய வசதிகளுக்காக வேண்டி தான் என்ன செய்கிறாங்க, இவ்வளோ பாடுபட்டுட்டு இருக்காங்க. இப்போ நாம் அதுக்கு தகுந்தாப்புல என்ன செய்யணும், அவங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும், ஒத்துழைப்பாக இருந்து இன்ஷால்லா என்ன செய்யணும், நல்லபடியாக படிக்கணும், ஃபஸ்ட் ரேங்கில் வரணும், டெஸ்டினேஷனில் பாஸ் ஆகணும், நல்ல மதிப்பெண்கள் எடுக்கணும். மதிப்பெண்கள் எடுத்துகிட்டு இதே தோற்றத்தில் என்ன செய்யணும், அந்த மார்க்கத்துடைய என்ன செய்யணும், சாயல்லையே சிந்தனையில என்ன செய்யணும், நம்ம போகிற ஒவ்வொரு துறைகள்லையும் மாற்றங்களை ஏற்படுத்தணும். செய்வோமா இன்ஷா அல்லாஹ்? அல்லாஹ் நம்மளை கபூல் செய்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
Thank you, sir. Thank you for your golden words. At next, I request our beloved principal, Athayi Arabic and VO Training Academy, Tariq Ahmad Ustad, to honor our chief dignity with a shield.